ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஹெல்த் டிப்ஸில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அத்திக்காயின் மருத்துவ குணங்கள் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோங்க. அதே போல் நம்மளுடைய விவி ஆர்கானிக் ஷாப்பில் மெம்பராக ஆனவங்களுக்கு அத்திப்பழம் வந்து இலவசமாக நம்ம அனுப்புவோங்க. அதே போல் வெண்புலி விழிப்புணர்வு சேவை மையத்தில் பதிவு செஞ்ச நண்பர்களுக்கும் அத்திக்காய் வந்து இலவசமாக அனுப்புவோங்க. இது நம்ம மரத்தோடைய அத்தி மரங்க. பாருங்கள், இது ஒரு ஹைப்ரிட் வகையை சார்ந்தது தான். நான் வந்து நாட்டுக்காய் செடி அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் காய் வந்து மரபணு மாற்றப்பட்டதுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பழுக்கவே பழுக்காதுங்க, சிவந்து போகிற மாரி காமிக்கும், ஆனால் பழுக்காது, இப்படியே தான் இருக்கும். இது வந்து நம்ம பிரியாணிக்கு வந்து பயன்படுத்தலாம். வெஜிடபிள் பிரியாணி செய்யும் போது இந்த காயை வந்து நீங்கள் வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு ரெண்டு காய் மூணு காய் அளவுக்கு போட்டு நீங்கள் பிரியாணியில் வந்து காய் சாப்பாடு வந்து செஞ்சு சாப்பிட்லாம். அல்லது இது பொரியலாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடுங்க. அண்டு நம்மளுடைய விவி ஆர்கான் ஷாப்பில் பதிவு செஞ்ச நண்பர்கள் மற்றும் மெம்பரான நண்பர்கள், வெண்புலி விழிப்புணர்வு சேவை மையத்தில் பதிவு செஞ்ச நண்பர்களுக்கு ஒவ்வொரு நபர்களுக்கு கால் கிலோ இலவசமாக அனுப்பி வைக்கப்படும். ஓகேங்களா? கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். அண்ட் அதே போல் கொரியர் சார்ஜோட இன்னும் மற்ற பொருட்களும் என்னாச்சும் சேர்த்து வாங்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அது நம்ம விவி ஆர்கானிக் ஷாப்பில் என்னென்னலாம் நம்ம வந்து நேச்சுரல் ப்ராடக்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ப்ளஸ் இது நம்ம மரத்துக்காய்ங்க. கொஞ்சம் பேசுகிறது மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னா நம்ம இந்த வாழை மரத்தெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணியிருக்காங்க. இங்கே அவங்க அவ்வளோ வாழை கட்டை இருந்துச்சு. ஓகேங்களா? பாருங்கள், இங்கே இவ்வளோ வாழை கட்டை இருந்துச்சு. இது என்னென்னா மேலே வந்து லைன் கம்பி போய் டச் பண்ணுது, அது ஆபத்து. அது இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா புதார், இந்த பாத்ரூம் தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வந்து வந்து புதாராகுது. இங்கே வந்து சிலங்கு புறா அதிகம் உருவாகுது. பாம்பு வந்து பார்த்துங்க, பிள்ளைங்க வந்து பக்கத்தாலே இருக்கிறாங்க. நம்ம வீடு அவத்துலேயே தங்குது. அதனால் சரின்ட்டு கொஞ்சம் எல்லாம் சுத்தம் பண்ணலாம், ஏன்னா மழை காலமாக இருக்குதுல்ல, அதனால் அதுதான் கொஞ்சம் மூச்சு வாங்குது. இவ்வளோ மரம் ஒரு பத்து மரத்துக்கு மேலே வெட்டி ஃபுல்லாக அந்த கட்டைங்கள்லேயே பிடுங்கிட்டேன். ஓகேங்களா? அந்தாண்ட இருக்குது, அது வந்து இலைக்கி நம்ம பயன்படுத்த வச்சுக்கிறோங்க. மற்ற இடத்துல வாழை மரமும் இருக்குது, வாழைக்கட்டை. இது மொந்த வாழைன்னு சொல்லுவாங்க, அந்த பஜ்ஜிக்கு யூஸ் பண்ணுறாங்கல்ல நாட்டுப்பழம் அதுங்க. ஓகேங்களா? எல்லாம் ஒரு அரை மரம் புடவுற பக்கமாகவே வெட்டிட்டேன். வேறு என்ன பண்ணுறது, நம்ம மேலே வந்து லைனு போய் மோதுது. அது இல்லாமல் நமக்கு வந்து மெயினாக மழை காலமாக இருக்குது, கரண்ட் பிரச்சனை வந்துடும். ஓகேங்களா? லைனில் பட்டுச்சுன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து அத்தி காய் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நமது வாட்ஸ்அப் என்னென்னா இந்த எண்ணுக்கு எட்டு ஆறு ஆறு ஏழு எட்டு எட்டு ஒன்பது சாரி எட்டு வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மறந்துட்டேன், என் நம்பரே மறந்துட்டேன். Okay, eight double six seven triple eight one forty என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எட்டு ஆறு ஆறு ஏழு எட்டு எட்டு ஒன்று நான்கு பூஜ்ஜியம் என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து அத்திக்காயை இலவசமாக வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இது குறைஞ்சது ஒரு பத்து கிலோவுக்கு மேலே இருக்குங்க. பார்க்குறதுக்கு தான் அப்படி இருக்குது, ரொம்ப இருக்க இறுக்கமாக இருக்குது. ஓகேங்களா? அது பாட்டுக்கு அடியில் பூமிக்கு அடியிலேருந்தே காய் வரும் பொழுது நம்ம என்ன பறிக்க பறிக்க அது பாட்டுக்கு விட்டுக்கிட்டே இருக்கும். பாருங்கள், பிஞ்சு எவ்வளோ விட்டுருக்குதுங்களா, எவ்வளோ பிஞ்சு பாருங்கள் விட்டுருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு அத்திக்காய் வேணும் பட்சத்தில் வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.